இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அறுவடை வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொரக்காய் தாங்க பறிக்க வந்திருக்கேன். இந்த சொரக்காவோட பேர் வந்துட்டு சுட்டி சொரக்காய். ரொம்ப பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில், சொம்பு சைஸில் இருக்கும். அதனால் வந்துட்டு இதோட பேர் வந்துட்டு சுட்டி சொரக்காய். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா செமையாக இருக்குங்க. டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நாட்டு செடி பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகிட்டு அப்புறம் தான் அந்த பச்சை சொரக்காலாம் காய் வரும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன கொடியாக ஓடக்குள்ளேயே நிறைய காய் வருது. வேணும்னா விதை வந்து சுட்டி சொரக்கான்னு கேட்டு கடையில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு சின்ன பீக்கங்காய் செடி இருந்ததுங்க. அதுலேயும் ஒரு பீக்கங்காய் இருந்தது. அதையும் நான் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த ஆடு பார்த்திங்கன்னா எது கொடுத்தாலும் சாப்பிடும். ஏதாவது சாப்பிட குட்றின்னு என் பின்னாடியே வந்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சோளக்காடு இருக்குது. அந்த சோளக்காட்டில் விளைஞ்சிருக்கிற சோளத்தை சாப்பிட்றதுக்காகவே டெய்லியும் கிளியெல்லாம் வரும். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குருவி, காக்கா எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு நல்லா விளைஞ்சிருக்கு. ஒரு 4 பூட்டை வந்து பறிச்சுட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா சும்மாவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சுட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இந்த சோளம் சாப்பிட்ருக்கீங்க? அந்த ஆட்டுக்குட்டி பார்த்துட்டே இருந்ததா அதுக்கு ஒரு சோளம் கொடுத்துட்டு மீதியெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இதுதாங்க இன்றைக்கான அறுவடை. கொஞ்சம் சோளம், சொரக்காய், அப்புறம் பீக்கங்காய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.